வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் 26. காரை இயக்கிக் கொண்டிருந்தவன் கண்ணாடி வழியாக மனைவியின் முகத்தை ஆராய்ந்தான். அவளோ சலனமின்றி பார்வையை சாலையில் வைத்திருக்க சுகன்யாதான் அழுது கொண்டே வந்தார் மகளின் வாழ்வை நினைத்து. மருமகன் மீதும் அவன் குடும்பத்தின் மீதும் அளவு கடந்த கோபம் எழுந்தது. காட்ட முடியாத நிலையில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் சுகன்யாவை சமாதானப்படுத்த வழி தெரியாது ஆதிலட்சுமி அமைதியாக அமர்ந்திருந்தார். யாரை பற்றியும் கவலை கொள்ளாதவன் மனைவியை மட்டுமே பார்த்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தான். இறங்க கை கொடுக்கும் தரணீஸ்வரன் கையை நிராகரித்து அவளே இறங்கினாள். மனம் வலித்தாலும் பெரிதுபடுத்தாமல் தோள் மீது கை போட்டு கொண்டு அழைத்து சென்றான் அறைக்கு. இருவரும் எதையும் பேசிக்கொள்ளாமல் படுத்திருந்தனர். இருவரின் எண்ணங்களும் வெவ்வேறு இடத்தில் பயணப்பட்டாலும் கடைசியில் சிவானியிடம் நின்றது. மனதில் இருப்பது பயமா வருத்தமா என்று தெரியாமல் குழம்பி போனவள் தூங்கி போனாள். தூங்காமல் விடியலை சந்தித்தான் தரணீஸ்வரன். நன்றாக சென்று கொண்டிருந்த குடும்பத்தில் கல்லடிப்பட்டது. 3 நாட்கள் ஆன பின்னும் முகம் கொடுத்து கணவனை பார்ப்பதை தவிர்த்தாள் அகல்யா. தவறு செய்யாமல் தண்டனை அனுபவிப்பதாக உணர்ந்தவன் மனைவியின் மனம் சரியாகும் வரை தன் மனதை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான். என்ன மனநிலையில் இருக்கிறோம் என்பதை யூகிக்க முடியவில்லை அகல்யாவால். அவளுக்குள் ஏற்பட்ட பயம் இன்று கண் முன்னால் நிற்க அவள் சொன்ன மனைவி என்ற வார்த்தை ரீங்காரமிட்டுக் கொண்டிருந்தது காதில். அவள் மனைவி என்றால் தான் யார் என்ற கேள்வி அவசியமற்றது என்றாலும் மனம் தேவைப்படுகிறது என்று நியாயப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. மருமகளின் வாடிய முகத்தை உணர்ந்த ஆதிலட்சுமி அவளிடம் பேச்சு கொடுக்க முயல இடம் கொடுக்காமல் தவிர்த்தாள். இனிவரும் காலம் என்ன நடக்குமோ என்ற பயத்தோடு அவரும் 4வது நாளை சந்திக்க கதவை திறந்தார். சூரியனுக்கு பதில் தரிசனம் கொடுத்தாள் சிவானி. அவளை பார்த்ததும் ஆத்திரத்தில் கத்த ஆரம்பித்த ஆதிலட்சுமியின் சத்தத்தில் அனைவரும் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்தார்கள்.
அகல்யாவின் முகம் எதையோ இழந்தது போல் கணவனை பார்க்க, அவனோ மனைவியின் கைப்பிடித்து கொண்டு சொல்லாமல் சொன்னான், நான் உன்னுடையவன் என்று. நீ எதுக்குடி என் வீட்டுக்கு வந்த? மரியாதையா வெளியே போ. நான் உங்ககிட்ட ஒன்னும் பேச வரல என வீட்டிற்குள் செல்ல முயன்றாள். பிடித்து வேகமாக வெளியே தள்ளினார் ஆதிலட்சுமி. விழுந்த வேகத்தில் இடுப்பு ஒரு பக்கமாக பிடித்து கொள்ள, நான் பேச வந்தது தரணி கிட்ட, எங்களுக்கு நடுவுல நீங்க யாரு என்று சண்டையிட்டாள். என் மகன் பேரை இன்னொரு தடவை சொன்ன நாக்க அறுத்துடுவேன். உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இன்னொரு தடவை என் வீட்டுக்கு வந்தனா பொறுமையா பேசிட்டு இருக்க மாட்டேன். விளக்கு மாத்த எடுத்து மந்திரிச்சு விட்டுருவேன். தரணி, அவங்க அவ்வளவு பேசுறாங்க, கேட்டுட்டு சும்மா இருக்க. என்ன காதலிச்சதை மறந்துட்டியா என்றதும் அகல்யாவின் கை அவன் கையிலிருந்து பிரிய பார்த்தது. விடாமல் தனக்குள் வைத்து கொண்டவன், என் வாழ்க்கையில திரும்ப உன்னை சந்திக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா என் வீட்டு வாசல்ல நின்னு என் எண்ணத்தை பொய்யாக்குவான்னு நினைக்கல. எங்க அம்மா அடிச்சு விரட்டுறதுக்கு முன்னாடி நீயே போயிடு, இல்லனா என் கையால இதே இடத்துல செத்துடுவ. கோபம் இல்லாது அழுத்தமாக பேசினான். நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு பேச ஒரு வாய்ப்பு கொடு. நான் எதுக்காக அந்த மாதிரி பண்ணேன்னு காரணத்தை சொல்றேன். சீ, அசிங்கமா இல்லையா உனக்கு இந்த மாதிரி பேச? முதல்ல யாரடி நீ எனக்கு? உன்கிட்ட எதுக்காக நான் பேசணும்? என் மனைவி இதோ என்றவன் அகல்யாவை தனக்குள் வைத்து கொண்டு, இவ என்னோட மனைவி, இவ மட்டும்தான் என்னைக்கும் என்னோட மனைவி. என் மனைவி சந்தோஷத்துக்காக பொறுமையா இருக்கேன், சோதிச்சு பார்க்காம கிளம்பிடு என்றவன் வார்த்தையில் சிவானி நகராமல் இருக்க அகல்யா நகர பார்த்தாள். விடாமல் தன் உள்ளங்கையில் பிடித்து கொண்டான் மனைவியின் கையை. அதை கவனித்த சிவானி அகல்யாவை உஷ்ணத்தோடு முறைக்க ஓங்கி கன்னத்தில் அடித்தார் ஆதிலட்சுமி. என்ன தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி ஏன் மருமகளை முறைப்ப? உன்னையெல்லாம் இவ்ளோ நேரம் பேச விட்டதே தப்பு என்றவர் அவளை இழுத்து வெளியில் தள்ள முயன்றார். நான் பேச ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, எதுக்காக வந்திருக்கன்னு அப்புறம் தெரியும். ஒரு இதுவும் தெரிய வேணாம், போடி. இரக்கம் பார்க்காமல் தள்ளிவிட்டார் ஆதிலட்சுமி. விழுந்தாலும் விழாதது போல் உடனே எழுந்து நின்றவள், நான் எதுக்காக போகணும், இது என் வீடு என்று சட்டம் பேச தரணீஸ்வரன் அடிக்க பாய்ந்தான். கணவனை தடுத்து வைத்துக் கொண்டாள் அகல்யா. வா தரணி, வந்து என்ன நல்லா அடி. உனக்கு பண்ண துரோகத்துக்கு எவ்வளவு அடி கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். ஆனா நான் சொல்ல வரத்த கொஞ்சம் காது கொடுத்து கேளு. சி, வெளியே போ என்று விட்டான் மதிக்காமல். நான் மட்டும் வெளியே போகணுமா, இல்ல உன் குழந்தையும் வெளியே போகணுமா என்ற வார்த்தையில் அனைவரும் ஸ்தம்பித்தனர்.
தனக்கான வாய்ப்பாக எண்ணியவள், உனக்கும் எனக்கும் பிறந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு தரணி? நான் பண்ண தப்புக்காக நம்ம பையனை எதுக்காக தண்டிக்கிற? அவன் அப்பா இல்லாம ரொம்ப தவிச்சு போயிருக்கான். தயவு செஞ்சு நம்ம மகனுக்காக கொஞ்சம் யோசி என்றால் அனைவரின் காதிற்கும் உரக்க தன் ஒலி போகுமாறு. இது என்னடி புது டிராமா? உன் பேச்ச கேட்டு அவன் நாசமா போனது போதும். இனிமே எதையும் அவன் கேட்க மாட்டான், கிளம்பு. சிவானியை விரட்டுவதில் குறியாக இருந்தார் ஆதிலக்ஷ்மி. என் மேல இருக்க கோபத்துல நம்ம பையனை தண்டிக்காத தரணி, அவன் உனக்காக வாசல்ல காத்துட்டு இருக்கான் என்றதும் பொறுமை இழந்த ஆதிலக்ஷ்மி வெளிக்கதவு பக்கம் இழுத்து சென்றார். தன்னை நிச்சயம் தள்ளிவிடப் போகிறார் என்பதை உணர்ந்த சிவானி கௌஷிக் என வேகமாக கத்த குழந்தை ஒன்று வந்து நின்றது வாசலில். அதை பார்த்ததும் ஆதிலக்ஷ்மி கை தள்ளுவதை நிறுத்திவிட மனைவியை பிடித்து கொண்டிருந்த தரணீஸ்வரன் கை விலகியது. கண்களில் நீரோடு தன்னை விட்ட கையை பார்த்து கொண்டிருந்தாள் அகல்யா. நடப்பது ஒன்றும் புரியாமல் வந்த பச்சை குழந்தை அழ ஆரம்பித்தது சிவானியை பார்த்து. ஓடி சென்று அணைத்து கொண்டவள், அழாத கௌஷிக், அம்மா இருக்கேன் என்று சமாதானம் செய்தவள், அங்க பாரு, உங்க அப்பா இருக்காரு, அப்பா கிட்ட போங்க என்று கை காட்டினாள். குழந்தை தரணீஸ்வரனை திரும்பி பார்க்க அவனும் கௌஷிக்கை பார்த்தான். கூடவே அங்கிருக்கும் அனைவரும் குழந்தையை பார்க்க அதுவோ அஞ்சி சிவானியோடு சேர்ந்து நின்றது. யாருக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. அப்படியே சிலையாக நின்றிருக்க, நான் தப்பு பண்ணது உண்மைதான் தரணி, இல்லைன்னு சொல்லல. ஆனா இது உன்னோட குழந்தை, கடவுள் மேல சத்தியமா உனக்கும் எனக்கும் பிறந்த குழந்தை. இந்த குழந்தை இருக்கிற விஷயமே உன்னை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். முதல்ல அழிக்கதான் முடிவு பண்ண. ஆனா குழந்தையோட ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்ததுக்கு அப்புறம் மனசு வரல. இதையே காரணமா வச்சு சூர்யா என்னை விட்டுட்டு போயிட்டான். திரும்ப உன்கிட்ட வர தைரியம் இல்லாம உன் மகனை வளர்க்க ஆரம்பிச்சேன். நான் செஞ்ச பாவத்தால குழந்தைக்கு பேச வரல. என்ன பண்றதுன்னு தெரியாம உதவி கேட்கலாம்னு உன் வீட்டுக்கு அன்னைக்கு வந்தேன் என்ற பெரும் இடியை தொப்பென்று போட்டாள் அந்த வீட்டில். நம்ம குழந்தைய எப்படியாவது காப்பாத்து தரணி, டாக்டர் பேசுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. என் மேல உள்ள கோபத்துல நம்ம குழந்தைய தண்டிக்காத, இவன் தான் உன் முதல் மகன் என்றவள் கௌஷிக்கை அழைத்து கொண்டு தரணியின் முன்பு நின்றாள். சிவானி கொடுத்த அதிர்விலிருந்து மீளாதவன் கையில் கௌஷிக்கின் கையை வைத்தாள். குழந்தை பயந்து கொண்டு சிவானியிடம் வர, அப்பாடா செல்லம், பயப்படக்கூடாது என்று மீண்டும் அவன் கைக்குள் வைத்தாள். குழந்தை கௌஷிக் தன்னை சுற்றி நடப்பது புரியாமல் பேந்த முழிக்க ஆரம்பித்தது. அதை கவனிக்கும் நிலையில் இல்லாத தரணீஸ்வரன் இன்னும் உணர்வு பெறாமல் இருக்க சிவானி செய்த செயலால் குழந்தை சத்தமிட்டு அழுதது. அந்த ஓசையில் உயிர் பெற்றவன் தன் கால் முட்டி உயரம் இருக்கும் குழந்தையை குனிந்து பார்க்க, உன்னை பார்த்ததும் நம்ம குழந்தை எப்படி அழுகுறான் பாரு தரணி, அவன் உடம்பு முடியாத குழந்தை, கஷ்டப்படுத்தாம தூக்கு என்று அவனை மூளை சலவை செய்ய ஆரம்பித்தாள் சிவானி. ஆதிலட்சுமி தயாளன் இருவரும் அதிர்விலிருந்து மீளாமல் மகனை பார்த்து கொண்டிருக்க, கௌஷிக்கை பார்த்து கொண்டிருந்த தரணியின் விழிகளில் நீர் ஊற ஆரம்பித்தது. கணவனின் செய்கைகளை பார்த்த அகல்யா உள்ளம் உடைந்து அழுத்தத்தில் மயங்கி சரிந்தாள். பார்க்கும் நிலையில் யாரும் இல்லாததால் அவள் தரையில் விழ அதன் ஓசையில் திரும்பியவன் பதறிவிட்டான். தடதடக்கும் ஓசையோடு மனைவியை தன் நெஞ்சில் வைத்துக் கொண்டவன் எழுப்ப முயன்றான். மகனுக்கு பின் நினைவு திரும்பிய ஆதிலட்சுமி தண்ணீர் தெளித்து மருமகளை கண்முழிக்க வைத்தார். கணவன் மடி மீது இருப்பதை அருவருப்பாக பார்த்தவள் உடனே எழுந்து கொண்டாள். அகல்யாவின் செய்கையில் புருவம் இரண்டு முடிச்சிட லயா என தொட சென்றான். அவனுக்கு இடம் கொடுக்காமல் எழுந்து நின்றவள் வேகமாக தன் அறைக்கு ஓடினாள். மனைவியின் வேகத்தை கண்டு பதறியவன் பின்னால் ஓட வீட்டின் பெரியவர்களும் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். தனியாக விடப்பட்ட சிவானி மகன் கௌஷிக்கை சோஃபாவில் அமர வைத்துவிட்டு நடப்பதை கவனிக்க மேலே சென்றாள். உள்ளே வந்த அகல்யா அவன் வருவதற்குள் தாழிட முயற்சிக்க வாய்ப்பு கொடுக்காமல் வேகமாக உள்ளே வந்தான் தரணீஸ்வரன். மனைவியை தொட அவன் முயற்சிக்க, தொடாத என்ன என்று வீடே அதிரும்படி கத்தினாள். அகல்யா போட்ட சத்தத்தில் சிவானியின் மனம் குதூகலித்தது. தான் வந்த வேலை எளிதாக முடிந்துவிடும் என்ற எண்ணத்தில் சாவகாசமாக சோஃபாவில் அமர்ந்தாள். மனைவியின் சத்தத்தை விட அவள் சொன்ன வார்த்தைதான் அதிகமாக காயப்படுத்தியது தரணீஸ்வரனை. லயா! அதிர்வு மாறாமல் அவன் அழைக்க, சொல்லாத பிளீஸ், என் பேரை தயவு செஞ்சு சொல்லாத. எப்படியான ஒரு அசிங்கமான இடத்துல நான் நிக்கிறேன்னு தெரியுதா? இப்படி நிக்கிறத நினைக்கவே அருவருப்பா இருக்கு என்று தலையில் அடித்துக் கொண்டாள். தரணி ஓடி சென்று அவளை தடுக்க, சி என்ற அருவருப்பான முகத்துடன் அவனை பார்த்தாள். உள்ளத்தை சுட்டது அந்த பார்வை. ஸ்தம்பித்த மனநிலையில், லயா எதுக்கு இப்படி பாக்குற என்று கேட்டான். இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் எப்படி உன்னால எதுவுமே நடக்காத மாதிரி கேட்க முடியுது என அவன் சட்டையை பிடித்தவள் கோபம் தீர உலுக்கினாள். அகல் என்ற மாமியாரின் குரலில் கொதித்து எழுந்தவள், தயவு செஞ்சு நீங்க ஒரு வார்த்தை பேசிடாதீங்க என்கிட்ட. இருக்கிற கோபத்துக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இது எல்லாத்துக்கும் நீங்க மட்டும்தான் காரணம். எந்த தப்பும் செய்யாத என்ன இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நிக்க வச்ச குற்றத்துக்காக கேவலமா பேசிட்டு போறேன் என்று பேசிக்கொண்டே செல்ல, அம்மா என்ன பண்ணாங்க லயா என்றான் அன்னைக்கு ஆதரவாக.
என்ன பண்ணல உங்க அம்மா சொல்லுங்க, என்ன பண்ணல அவங்க எனக்கு? சிவனேன்னு இருந்த என்ன சுயநலமா உங்க வாழ்க்கையில சேர்த்து விட்டாங்க. இந்த வாழ்க்கையில இருந்து விடுதலை கிடைக்கணும்னா என் மகனை பழைய மாதிரி மாத்தி கொடுன்னு டீல் பேசினாங்க. இவங்களோட சூழ்ச்சி தெரியாம உங்களை திருத்துறேன்னு நானே என் வாழ்க்கையில திருத்த முடியாத பெரிய அசிங்கத்தை பண்ணிட்டேன் என்று கத்தினாள். அப்போ நீ என் மேல அக்கறைப்பட்டு எதுவும் செய்யலையா? மனைவியின் பேச்சில் தான் பணைய பொருளாக இருந்திருக்கிறோம் என்ற அதிர்வில் அவன் கேட்க, உங்க மேல அக்கறைப்பட நான் யாரு? எனக்கு உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த வீட்டை விட்டு போறதுக்காகத்தான் உங்க கூட பேசினேன், உங்க மேல அக்கறை இருக்கிற மாதிரி நடிச்சேன் என்று அவளால் தேற்றப்பட்ட இதயத்தை அவளே நசுக்கினாள். பேச்சிழந்து போனவன் பார்வையால் அவளிடம் நியாயம் கேட்க பதில் சொல்ல முடியாமல் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். நீ இவ்ளோ கோபப்படுற அளவுக்கு ஒண்ணு நடக்கல. அவ வேணும்னே பிரச்சனை பண்ண வந்திருக்கா. இந்த டைம்ல நீயும் சண்டை போட்டனா அவளுக்கு வசதியா போயிடும். கொஞ்சம் பொறுமையா இரு, அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்புறேன் என்றார் ஆதிலட்சுமி. அனுப்பி என்ன பண்ண போறீங்க? எவ்வளவு உரிமையா இந்த வீட்டுக்குள்ள வந்தான்னு பாத்தீங்க தானே? அந்த நேரம் என்னாலதான் அங்க நிக்க முடியல. அப்ப உரிமை இல்லாதவன் நான் தானே? தப்பா புரிஞ்சுக்கிட்டாகள். இந்த வீட்டுக்கு என்னைக்கும் உரிமையானவ நீ மட்டும்தான். விஷத்தை அன்புன்ற வார்த்தையால என் உடம்பு முழுக்க ஏத்திதான் இந்த நிலைமையில நான் இருக்கேன். இனிமேலும் தயவு செஞ்சு உங்க வார்த்தை விளையாட்ட என்கிட்ட காட்டாதீங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? ஆதங்கத்தோடு தயாளன் கேட்க, வேற எப்படி பேச சொல்றீங்க? உங்களோட சுயநலத்துக்காக என்ன நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. அது புரியாம வயித்து பிள்ளையோட அசிங்கமா நிக்கிறேன் யாரோ ஒருத்தி முன்னாடி என்ற அகல்யாவின் சத்தம் மறைந்திருப்பவளின் காதில் தேனாக பாய்ந்தது. கத்தாதம்மா, குழந்தைக்கு ஏதாச்சும் ஆக போகுது. இந்த குழந்தை எப்படி போனா உங்களுக்கு என்ன? அதான் வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்து நிக்குதே. உரக்க கத்தியவள் அதை சற்று குறைத்து கண்ணீரோடு, நான் தான் ரெண்டாவதா ஒரு வாழ்க்கையை ஏத்துக்கிட்டேன்னு பார்த்தா என் பிள்ளைக்கும் அதே நிலைமை வந்துடுச்சு. எவ்வளவு பெரிய அவமானத்தை இன்னும் பூமிய பார்க்காத என் பிள்ளை மேல சுமத்தி இருக்கேன். நான் எப்படி இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சேன்னு இப்போ வரைக்கும் புரியல என்றாள். கொஞ்சம் பார்த்து பேசுமா, உன்னோட கோபம் எனக்கு புரியுது. அதுக்காக வாய்க்கு வந்ததை பேசாத. பேசுனா என்ன தப்பு? உங்களோட வார்த்தையில மயங்கி எந்த வாழ்க்கை எனக்கு வேணாம்னு நினைச்சேனோ அதே வாழ்க்கையே நானே விரும்பி வாழ்ற மாதிரி மதிக்கெட்டு போனது உண்மைதானே? இப்ப என்னதாம்மா எங்களை பண்ண சொல்ற? அவன் முகத்தை பாரு எப்படி நிக்கிறான்னு. உன் புருஷனுக்காகவாவது கொஞ்சம் கோபத்தை குறை. இந்த மாதிரியான வார்த்தையை தான் பேசாதீங்கன்னு சொல்றேன். என்னமோ நான் இல்லைன்னா உங்க பையன் இல்லைன்ற மாதிரி பேசுறீங்க. இவருக்கு நான் மட்டுமா பொண்டாட்டி? அதான் கீழே ஒருத்தி இருக்காளே, அப்புறம் எதுக்காக கவலைப்படுறீங்க? அப்படியே ரெண்டு பேர் இல்லைனாலும் மூணாவதா யாராவது ஒருத்திய கட்டி வைங்க. பையனுக்காக யார் வாழ்க்கையும் அழிக்க தயங்காத அம்மா தானே நீங்க. எல்லாம் வந்தாலே அவளால வந்தது. அவளுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. முக்கியமா என் பையன் வாழ்க்கையில அவளுக்கு இடமே இல்ல. இன்னைக்கு நான் கொடுக்கற அடியில இனி ஜென்மத்துக்கும் உங்களுக்கு நடுவுல வரக்கூடாது ஆவேசமாக சிவானி பற்றி பேசிய ஆதிலட்சுமி அவளை துரத்துவதற்காக செல்ல, யாருக்கு இடம் இல்லைன்னு சொல்றீங்க? அவளுக்கு மருமகளா இந்த வீட்டுல இடம் இல்லாம இருக்கலாம். ஆனா உங்க பேரனோட அம்மாவா அவளுக்கு இருக்க உரிமைய உங்களால தடுக்க முடியாது. அந்த குழந்தைக்கு உங்க பையன் இனிஷியல் தானே போட்டிருப்பா, அதை இல்லைன்னு நிரூபிக்க முடியுமா உங்களால? அந்த குழந்தை என்னோட பையன் குழந்தைன்னு எப்படிமா நம்ப சொல்ற? அவளை பத்தி உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். அப்படியே அது என் பையன் குழந்தையா இருந்திருந்தா இத்தனை வருஷம் வராம இருந்திருக்க மாட்டா. அட்லீஸ்ட் காசுக்காகவாவது என் பையனை தேடி வந்திருப்பா. உங்களுக்கு பேச சொல்லியா தரணும்? இதெல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கு பதிலா கீழே இருக்காளே அவகிட்ட பேசி பாருங்க, அப்போ உங்களுக்கான பதில் கிடைக்கும். சும்மா அவ அவனு பேசிட்டு இருக்காத அகல். அவளுக்கும் உன் வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ அவளுக்கு இடம் கொடுக்காத. இடம் கொடுக்கற அளவுக்கு அவ இல்ல. அவ வாழ்க்கையதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். வெளியே போன்னு சொன்னா நான் வெளியே போய் தான் ஆகணும். உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட் அகல் என்ற ஆதிலட்சுமி அங்கிருந்து வெளியேற தயாளன் மகனை ஒரு முறை பார்த்து விட்டு நகர்ந்தார். கணவன் மனைவி இருவர் மட்டுமே அறைக்குள் இருந்தார்கள். இரண்டாம் திருமணத்தை பிடிக்காமல் செய்து கொண்டவள் பிடித்து வாழ ஆரம்பித்தாள் கணவனோடு. எல்லா பெண்களைப் போல அவளுக்கும் தன் கணவன் தனக்கு மட்டுமே சொந்தம் என்ற எண்ணத்தில் அதிகம் பாதுகாத்தாள் அவனை. சாதாரணமாக ஒரு மனைவி தனக்கு பின் இன்னொருத்தி வருவதை விரும்ப மாட்டாள். அப்படி இருக்க தனக்கு முன்னால் இருந்தவள் எங்கு உரிமை கேட்டு வந்து விடுவாளோ என்ற பயத்திற்கு ஏற்றது போல் இன்று நடந்துவிட மன அழுத்தத்தில் சுற்றி இருந்த அனைவரையும் காயப்படுத்திவிட்டாள். லேசாக புத்தி அதை உரைக்கவும் செய்தது. இருந்தும் தன் பேச்சை நிறுத்த விரும்பாதவள் பேசி முடித்த பின் குற்ற உணர்வில் தவித்தாள். அசையாமல் நிற்கும் கணவனின் நிழலை பார்த்தே அவனின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டவள் நேராக பார்க்க முடியாமல் தவிர்த்தாள். நீ ஆசைப்பட்டு என் கூட வாழலையா என்ற கேள்விக்கு அவனை பார்க்காது திரும்பிக் கொண்டாள். கேட்டதுக்கு இன்னும் பதில் வரலையா? அவள் புறம் நகர்ந்தவன் முகத்தை நேராக பார்த்து கேட்க பதில் சொல்லாமல் வேறு புறம் முகத்தை திருப்பினாள். தொட சென்றவன் அவள் விலகியதை உணர்ந்து விரக்தியாக புன்னகைத்தான். கணவனின் சிரிப்பு உள்ளத்தை ஒரு நொடி அசைத்து பார்த்தாலும் இருக்கும் கோபத்திற்கு இறங்கி செல்லவில்லை. இத்தனை நாள் நீ என் மேல காட்டின காதல் எல்லாமே பொய், அப்படிதானே லயா? என்னை திருத்திட்டு இந்த வீட்டை விட்டு போலாம்னு இருந்திருக்க. இதுக்கு நடுவுல நான் கட்டாயப்படுத்தினதுனால இந்த குழந்தைய சுமக்கிற. உன்னோட அன்பு நடிப்புன்னு புரியாம உன்கிட்டயும் ஏமாந்து இருக்கனாலயா? என்னை இன்னும் குப்பையா அசிங்கமாதான் பாக்குறியா?
ஒவ்வொரு தடவையும் உன்கிட்ட பாசமா பேசும்போது என்ன பைத்தியக்கார மாதிரி பாத்தியா இல்லையா? இல்ல இவன் இதே மாதிரிதான் அவ கூடயும் பேசியிருப்பான்னு சந்தேகப்பட்டையா? எதுக்காவது வாயை திறந்து பதில் சொல்லு. நீ என்ன பதில் சொன்னாலும் அது என் மனச ரொம்ப காயப்படுத்தும். இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லு என்பதற்கும் அவள் மௌனத்தை பதிலாக கொடுக்க, இந்த அசிங்கமானவனுக்கு பதில் கொடுக்க கூட விரும்பலையா என்றான் முற்றிலும் உடைந்து. ஆடவன் குரலில் இருக்கும் வருத்தம் சட்டென்று மனதை மாற்ற நிமிர்ந்து பார்த்தாள். கலங்கிய விழிகளோடு தரணீஸ்வரன் நின்றிருக்க, ஈஸ்வா என பதட்டத்தோடு கண்ணீரை துடைக்க சென்றாள். அவளைப் போல் சட்டென்று விலகி நின்று தன் மனதின் வருத்தத்தை வெளிக்காட்டினான். தான் விலகி நிற்கும் பொழுது ஏற்படாத வலி கணவனின் விலகலில் அதிகம் ஏற்பட்டது பெண்ணுக்கு. நான் உனக்கு இதுவரைக்கும் பண்ணதே போதும். இனியும் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. உனக்கு இந்த வாழ்க்கை வேணாம். இந்த அசிங்கத்தோட வாழ்ந்து நீயும் அசிங்கமாகிடாத. உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழு, என்னால எந்த தொந்தரவும் வராது என்றவன் நொடி நிறுத்தி, நான் உனக்கு விவாகரத்து கொடுத்துடுறேன் என்றான். இதயத்தை பீத்து எரிந்தது போல் இருந்தது அவன் சொல்லிய வார்த்தை. இவ்வளவு நேரம் கோபத்தில் சிவந்த கண்கள் சட்டென்று வலியின் வீரியம் தாங்காமல் கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தது. சிலையாக நிற்கும் மனைவியை உயிர் பெற செய்தான் இந்த வீட்டை விட்டு போயிடலையா என்ற வார்த்தையில். அடுத்த அத்தியாயத்தில் ஜீவனை காணலாம்.